ಹೈ ಮತ್ತೆ ಇಕ್ಕಲ ಹಾಯ್ ಪಂದು ಇಂಥ ವೀಡಿಯೋ ನೆನಪು ಸ್ಟಾರ್ಟ್ ಮತ್ತೆ ಚೆನ್ನ ಚೆನ್ನೂ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ತುಂಬಿ ನಿಂದಂಡ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಲ್ ಜಾಡ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ಲ ಲೈಕ್ ಲೈಕ್ಲ ಮನಪೇ ಕಮೆಂಟ್ ಮಲ್ಪೇ ಶೇರ್ ವಿಡಿಯೋ ಕಂಟಿನ್ಯೂ ಕಂಟಿನ್ಯೂತದ್ದು ಸಪೋರ್ಟ್ಲ ಮನ್ಪ್ಲೇ ಇನ್ನೀ ಶುರು ತಾನ ನವರಾತ್ರಿ ನವರಾತ್ರಿ ಇಡ್ ದೇವೇರ ನಮ್ಮ ಮಾತೇನಿಲ್ಲ ಇಡ್ ಮಲ್ಪಡು ಇಂತ ವಿಡಿಯೋ ನೆನಪು ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾತು ಅಂದಿರಲಿಲ್ಲ ಎನ್ ನಾನು ಎನ್ನಮ್ಮನಿಲ್ಲಾಡು ಕೊರಲ್ ಇತ್ತು ಅಂಚೆ ಪತ್ತು ಗಂಟೆ ಅಂಡು ಪತ್ತು ಗಂಟೆ ಇತ್ತೆ ರೆಡಿ ಐನಾ ಇತ್ತೆ ಪಿದಡೊಂದುಲ್ಲೆನ್ ഊദ് പക്കയ റിട്ട് ബർക്കൽ കട്ട് ബിദ്ധില്ല ബസ്ല കൊറൽ കട്ട നടി ജാസ് ബിഡ്മ പരാജി ഫസ്റ്റ് ഹിഡ് പൂര കലസല ഇത്തര അത് പക്ക ഒണസിയ ജാസ് ജനാല ചര ര ഇല്ലത അമ്മ ഒണസ മിത് കുലേറ பக்கன் பர்ப்பின குச்சது ஒணு மல்து ரிட்டன் பிதடியா அஞ்சது ஜாஸ்தி அண்ணா வீடியோ மலி பரே போத்தி கொரோல் கட்டினா ஃபஸ்ட் காணித்தே மஸ்தீடியோ பூரா மல்போடு அந்த பக்கூர் பிலை பூரா அன்னக்க அப்ப இங்க நனப்பா போதிப்புண்டு வரோரு வீடியோ மல்போடு வந்து சனா மிக ஊரு பைதினா அலித்துல அஞ்சு அல்ல ஒட்டுக்கு ஒணு குளியா லாஸ்டே எங்குல் போதுல பத்தி இல்ல கோயில் നെക്സ് ഡേ കാണ്ടെ ബീഗ ഏഴ് ഗണ്ടെഡാനി നമ്മ ഫോൺ മല പതിത്തു ദാന പോല നാത്രി കൊടുത്ത ச அல்பன்னை தூது யாக்காண்டை பேக ரெடி ஆக ஏழரை தம்பி போய் நவ வந்து சஸ்டுக்கு எங்குலு போயின் தேவஸ்தான பண்ட பப்பநாடு தேவஸ்தான் துர்கா பரமேஸ்வரி நாட்க்க சாண்டாண்டே வர்த்த கலசபுரி பண்ணத்தை கேலபுரப்பா மல்து பக்க பட்டபட்ட தயாரித்த மீது பசது ஏழரை கண்டைக்கு எங்குலு தேவஸ்தானக்கு போய்தேக பித ஃபஸ்ட்டு பப்பநாடு தேவஸ்தான பத்த மக்கள் காண்டித் ஜனல் ஜாஸ்தி இத்து சரி புரலூர் தீவிர அண்ட் அல் கட்டில்தப்பண்ட அல்பல அஞ்சனை கண்ட பைதி நெட்ட மஸ்தன தீவிர தர்சன மல்பர்பு அண்ட் பக்க ஒன் வர்சா இத்தின் நெட்ட அது விடிய மல்பரிலொந்தரை வத்தண்டு நந்தினி துதை பரப்பு துளை ఎట్టిడు బొక్క రిద్వి ఇల్లు రిద్వినాథమ్మ ఉల్లే రిద్వినాథమ్మని అనుపతుంది ఇస్తే బొక్క ఇంకులు దేవస్థానం దంచి బత్తా రిద్వికి నీరు చప్పున తూ అనగా భారీ ఖుషిమై పని పెరుగుతాయి నీరు తుండాలికి మస్తు ఖుషి ఆపింది ఇంకలు తోడు డేపాలా గొబ్బున తూ తర్త ఇంకులు మస్తు విద్యోడు చాలు பண்ணித்த நீர் தூக்க நீர் சோக்கண்டு நீர் தூக்க நீர் தூக்க வந்து சேவஸ்தான் உல எல்லா போது கை முகிது பூரா பத்த கை முகிது பத்த இந் பக்கிக் கட்டிலு பர்ப்பினி பண்டிகைக்கு ஆனை தூப்பினா பாரி ஒஞ்சி ஷஷி சண்டூலு ஆன தூதரக்க ஆனே தூதரக அந்த அந்த சாய் இது பத்தூவான காண்டை பேக போ கஞ்சி வணஸ்பிரி இப்போ கண்டை பேக போய் நக்கி எங்குல போதித்திங்க தேவஸ்தானம் போது மித்து ஆனை தூவரே போய அல்ல கட்டில பரிப்பினை பண்ட நீர் தூப்பினா பக்க ஆன தூப்பினா மத்த ஷி ஓ நம்ம கட்டி போகுதுலே ஆனை தூக்க ஆனை தூக்க அந்த இங்கு மித்து ஆன தூவரே பத்தா ஆன தூர பரிப்பின பூர் ஆனத்து பூர்ல மீயொந்து உண்டு பைப்புடு நீர் பசது பாரிஷோ கூட மீயொந்து இங்க பத்தின பருத்துக்கு அயற்றுடு பக்க இங்க வந்த பத்து தூய ஆனே மீ பின்னா பைப்பு நீர் பஸ் மஸ்த் ஷோக்கு மலது ಬಾರಿ கொடி கடை நீர் ரட்ட வந்து தூவரிகாரி புரூ தூச்சோண்டு தூங்குல்ல ஆனே மீதாய் பக்க ಆ ವಿಡಿಯೋ மாவு தகந்த பூர்பாடு வேறு ஆ வீடியோ மலபர் ஜெங்கு பக்க லீட்டா போய்த்து தீவஸ்தான போரண்டாங்க சருந்து கொரியர் அவன் தினோந்துத்தனை ఒక్కొంచ చూరు పొర్తాయి బా ఎంకులు తె బా ఆనె తూదై బా ఒందు కటీ పూదు ఆయన బొక్క ఎంకులు నెక్స్ట్ పోయిన దేవస్థానెండ గుడ్డి అడ్క దేవస్థాన ఒడ్డ్యాడ్క అన్నపూర్ణేశ్వరి దేవస్థాన బా இங்க கொஞ்சம் சார் தேனாப்பும் குத்துனேன் தான் நெத்தப்பிதே சைடு தான் எங்களை சீனரி பூர்த்தூஜாவேன் அண்ட் கொட்டடுக்கா தேவஸ்தான எங்க கொஞ்சம் இஞ்சி சார் தேனாப்போங்க குத்துனேன் எங்கள் வீடியோமால் போகிறேன் நெனப்பா பூஜாவே அஞ்சது என்ன வீடியோடு ஜாஸ்தி பூஜை இதே போனது என்னமா தெரிஞ்சான கை முங்கியோ பருப்பா இங்கே முந்தை பூஜை ஜோக்குள் இரல இத்திருந்தானே என்கிறப்பா நினைப்பா அப்போ நான் பண்ணுறேன் வீடியோ மால் பக்காந்து சரி நம்ம நீர் வீடியோ மல்தரத்தை அஞ்சா இங்க நெனப்போது சின்ன குரல் நெனப்பில போப்புண்டு வீடியோ மல்போடு பந்து கிலோ மல்பி சாய்பாபா மந்திரம் உண்டு அடைக்குல போய் பக்கம் மல்ல ஹனுமாநூர்த்தி உண்டது அவுத்து வர மஷி அப்பு மல்லைண்டு அடைக்கு பூரா போது பத்துது லாஸ்ட் இங்குள்ள நாலு தேவஸ்தான போத பண்டை கொடுக்க ஆயினுடு பக்க எங்களுக்கு எங்கலா ரூட்டு తిక్కున దేవస్థాన కుడుజి మున్కురు దేవస్థాన ఇడిగూ పూదాయి బుక్ ఎంకులు నెక్స్ట్ పోయి మున్కురు దుర్గా పరమేశ్వరి దేవస్థానకు ఏ నవరాత్రిదా పోయి వీడియో పడది పొయ్యి వర్ష మస్తు జన ఈ సర్తి నాలుగు జనా నాలుగు బాల్ ఐతే ಚ ಮೂಲ ದೇವರನ್ನ ಡೇ ಪೋದು ಕೈ ಮುಗ್ಗಿದ್ ಪೂರ ಬತ್ತೆ ದೇವ್ರ ನಮ್ಮನ್ನು ಮಾತ್ರೇನು ಎಡ್ಡೆ ಮಲ್ಪಡು ಪಂದ್ ನಮ್ಮ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಲ್ಪಡು ಚ ಬಂದು ಮೂಲ್ತುಡಿದು ಬಕ್ಕ ಹೆಂಗಲ್ಲುರಿಟನೇ ಬಿದ್ದೋಡು ಅಂದು ಭತ್ತ ರಿದ್ವಿಂತುಲೆ ಬಿರೋಡು ದೇವಸ್ಥಾನ ನಾಲ್ಕು ದೇವಸ್ಥಾನ ಪೋದ್ ಬತ್ತ ಬನ್ನಗ ಪೋನಗಲ ಮುಗಲಿ ಬನ್ನಗಲ ಬರ್ಸ ಬರೊಂದುಂಡು ಚ ஒன்று ஷார்ட் வீடியோ உன்ச்சு ஜாஸ்தி வீடியோ மல்ஜியா ஷார்ட் வீடியோ நீங்களுக்கு இஷ்ட அண்ட முல்பில் சப்ஸ்கிரைப் மலப்பந்தே தூரில சப்ஸ்கிரைப் சப்போர்ட்ல மலப்பில பண்ணொந்து இன்னித்த வீடியோ நான் நீடிக்க எண்ணு மல்து முஞ்சு இன்ச்சு தூப்பிந்தாய் பண் அந்த கேர உண்டம் பூடிக்கணு சப்தான பன்னொரு இன்னும் வீடியோ நீடிக்க எண்ணு மல்ப்பு கே பாய்